மாவட்டத்தில் ஏற்கனவே ஏவிஎம் சானல்ங்கிறது நாடறிந்த உண்மை. அந்த சேனல் வந்து பி பிடபிள்யூடி அரசுக்கு சொந்தமான சொந்தமான ஏவிஎம் சேனல். பிடபிள்யூடிக்கு சொந்தமான ஏவிஎம் சேனலை கவர்மெண்ட் வகைக்குள்ள பூமியை பலர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்கிறது தொடர்ந்து மீனவர் மக்கள் கலெக்டர் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட தொடர்ந்து முறையிட்டு வர்றோம். அந்த ஆக்கிரமிப்பை அகற்றணும். அந்த ஆக்கிரமிப்பு பல பேர் வசதி உள்ள பேர்கள்லாம் இதை ஆக்கிரமித்து இன்னைக்கு அந்த கடலோர மக்களுக்கு இடையூறாக எல்லா காரியங்களும் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வர்றான். இதுக்கு மத்தியில் ராமந்துறையை சேர்ந்த ராபர்ட் புரூஸ் என்பவர் முள்ளூர்துறை பகுதியில் ஏவிஎம் சேனலை பட்டா போட்டு பத்திரம் போட்டு அந்த இடத்தை ஆக்கிரமித்திருக்கிறார். அப்ப அந்த பத்திரத்தை போட்டது யார், யாரு பட்டா கொடுத்தது, அதை எப்படி அவர் ஆக்கிரமிக்க முடியும்? ஆக்கிரமித்துக்கிட்டு இப்ப முள்ளூர்துறை மீனவர்கள் அந்த பாதையை பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவர் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கக்கூடிய இடத்துல ஏற்கனவே பஞ்சாயத்து ரோடு இருக்கு. ரோடு இருக்கிறதையும் பார்த்து அவர் வந்து அந்த பூமியை ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, பட்டாவும் போட்டு கொடுத்திருக்கிறாங்க பதிவுத்துறை. அப்போ அந்த பதிவுத்துறை பதிவு பதிவுத்துறையை மாவட்ட ஆட்சித்தலைவர் வலியுறுத்தி அந்த பட்டாவை கேன்சல் பண்ண சொல்லணும். அந்த ஆக்கிரமிப்பு அந்த தனிப்பட்ட நபருக்கு அது செல்லுபடி ஆகாது, சட்டப்படி செல்லுபடி ஆகாது. எனவே அந்த பகுதியில் முள்ளூர்துறை மீனவர் கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சுதந்திரமாக அந்த பாதையையும் அந்த ஏவிஎம் சேனல் சேனலையும் பயன்படுத்துவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று மனு கொடுக்க அத்தனை பேரும் வந்திருக்கிறாங்க. அவ்வளவு ஆண் பெண் ஆண் பெண் பெண் எல்லாருமே வந்திருக்கிறாங்க, குழந்தைகள் உள்பட வந்திருக்கிறாங்க. எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் இதை தலையிட்டு அந்த பத்திரத்தை ரத்து செய்து மீனவ மக்களுக்கு அந்த பாதையை கொடுத்து அவர்களை வாழ வைக்கும்படி பணியோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ரத்து பண்ணலைன்னா
ரத்து ரத்து பண்ணணும்னா பல்வேறு கட்ட போராட்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும் மாவட்ட நிர்வாகம்.
பண்ணலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை.
ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் ஜனநாயக முறைப்படி.